இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இறைவாக்கினர்கள் யாரும் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இது இறைவாக்கினருக்கு மட்டும் பொருந்து ஒன்றல்ல. அது ஆசிரியர்களாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், இன்னும் இன்ஜினியர்களாக இருக்கலாம். எந்த ஒரு நபரும் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அவர்கள் திறமையானவர்களாக இருக்கலாம், நல்ல படிப்பு படித்து வந்திருக்கலாம், ஆராய்ச்சிகள் செய்திருக்கலாம். ஆனால் சொந்த ஊரிலே அவர்களை எப்படி பார்ப்பார்கள் என்றால், இந்த பையனை தெரியாதா, இல்லை இந்த பொண்ணை தெரியாதா, சின்ன வயசில் இங்கேயும் ஓடிட்டு இருந்ததானே, இவங்களுடைய மகன் தானே, இவங்களுடைய மகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பழைய வரலாற்றை மட்டுமே புரட்டி பார்த்து அவர்களை மதிப்பிடுவது. இது எல்லா இடத்திலும் நட நடப்பது தான். ஒரு மனிதனுடைய வளர்ச்சி என்பது அவனை மட்டும் சார்ந்திருப்பதல்ல. மாறாக ஒரு மனிதனை கடவுள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் யாரும் கடவுள் ஒருவரை எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை பார்ப்பதில்லை. அந்த அடிப்படையில் தான் இயேசுடைய நிகழ்வு. இயேசுவையே தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து அவர்கள் விரட்டுகின்றார்கள். ஏனென்றால் இயேசு போதித்தவைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்களால் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக கூட பார்க்க முடியவில்லை. அப்போதுதான் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? ஏற்பாட்டில் கூட எல் எலிசாவையும் எலியாவையும் இறைவன் தங்களுடைய இனத்தை விட்டு வெளியே உள்ள இனத்தில் அனுப்பி அவர்களுக்கு தேவையை நிறைவேற்றுகிறார் என்று சொல்லுகிறார். எடுத்துக்காட்டிற்கு எலைஜா, ப்ராஃபட் எலைஜா, அவர் எங்கே செல்லுகின்றார்? தன்னுடைய இஸ்ராயல் மக்களில் அங்கேயும் பஞ்சம் ஏற்படுகிறது, அவர்கள் வாழ்ந்த ஊரிலும் பஞ்சம் ஏற்படுகிறது. ஆனால் அவர் ஜெராப்தா என்ற கைம்பெண்ணின் வீட்டிற்கு அனுப்பப்படுகின்றார். அங்கே அந்த பெண்ணிடத்திலே கொஞ்சம் மாவும் எண்ணெயும் தான் இருக்கிறது. அவரிடத்திலே இறைவாக்கினர் எலியா அப்பம் சுட்டு கேட்கின்றார். அவர் சொல்லுகின்றார், எனக்கும் என்னுடைய மகனுக்கும் கடைசி நாங்கள் செய்வதற்கான அப்பம்தான், அப்பமும் எண்ணெயும் தான் இருக்கிறது என்று சொல்ல, செய்து கொடு என்று கேட்க அவள் செய்து கொடுக்கின்றார். சொல்லுகின்றார், அந்த எண்ணெயும் அந்த மாவும் எப்பொழுதும் பஞ்சம் தீரும் வரை தீராது என்று. ஆக எங்கே அனுப்பப்படுகின்றார் என்றால் தன்னுடைய இனத்து மக்களில் அல்ல. காரணம், அவர்கள் நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்று எலிசா நாமான் என்ற சிரியா நாட்டினுடைய இராணுவத்தினுடைய தலைமை பண்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு தொழுநோய் பிடித்திருக்கிறது. அந்த மனிதரிடத்தில் அனுப்பப்படுகின்றார். எலிசா சொல்லுவதை அந்த மனிதர் கேட்கின்றார். ஆகவே அவர் குணப்படுத்தப்படுகின்றார். இங்கே ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள முடியும். கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய ஆசீர் யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். இவங்க தான் கோயிலுக்கு வராங்க, இவங்க தான் ஜெபிக்கிறாங்க, இவங்க தான் நற்கருணை பெற்றுக்கொள்ளுகிறாங்க, இவங்க தான் முட்டி போட்டு ஜெபிக்கிறாங்க, முட்டி போட்டு நடக்கிறாங்க, உபசந்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்திற்கு ஒரு அளவுகோலோ ஒரு குறிப்பிட்ட பகுதியோ என்பதில்லை. கடவுளுடைய ஆசீர் எங்கும் இறங்கும். மழை போல மழை நீர் எங்கு வேண்டுமானாலும் இறங்கும். சூரிய ஒளி எங்கும் செல்லும். அதுபோன்று கடவுளுடைய ஆசீர் எல்லா மனிதரிடத்திலும் இறங்கும் என்பதுதான். ஆகவே தான் இந்த யூதர்கள் கோபப்படுகின்றார்கள். காரணம் என்னவென்றால், எங்களுக்கு மட்டும்தான் கடவுளுடைய ஆசீர் கிடைக்கும் என்று நினைத்தோம், இவர் என்ன எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்றாரு. ஆம், உண்மையிலேயே அது அப்படித்தான். ஏனென்றால் பல நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், நான் கடவுள்கிட்ட தினமும் காலிலேருந்து சாயந்தரம் வரை ஜெபிக்கிறோம், கோயிலுக்கு போகிறேன், எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கோயிலுக்கும் போகிறதில்ல, ஒன்றும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு மட்டும் நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். அதற்காக நமக்கு கிடைக்கவில்லை என்பதல்ல, மாறாக மற்றவர்களை பார்த்து நாம் பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களுக்கு கிடைக்கிறது என்பதற்காக நாம் வயிறறியவும் தேவையில்லை, மகிழ்ச்சி அடைய வேண்டும். என்றால் கடவுளுடைய ஆசீர் எனக்கு அடுத்திருக்கின்ற வீட்டில் உள்ளவருக்கு இறங்கி இருக்கிறது. நீங்கள் அதை பார்த்து மகிழ்ந்தீர்கள் என்றால் அடுத்த ஆசீர் உங்களுக்கு தான் வரப்போகிறது என்று பொருள். ஆனால் அதை பார்த்து பொறாமைப்பட்டு வயிற்றெரிச்சலை உருவாக்கி உடல்நிலை சரியில்லாமல் படுத்தீர்கள் என்றால் அந்த நீங்கள் நோய்வாய்ப்படப் போகின்றீர்கள் என்ற அர்த்தம். ஆகவே கடவுளுடைய ஆசீர் யாருக்கு இறங்கியிருந்தாலும் அதை பார்த்து நாம் மகிழ வேண்டும் என்பதுதான். ஏன் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிறது ப்ரைட் அண்ட் ப்ரிஜுடிஸ். அதாவது கடவுளுடைய அருள் என்னை தவிர மற்றவர்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னால் ஏற்றுக்க முடியறதில்ல. அதே மாதிரி நான் மாறுவதற்கு தயாராக இல்லை, ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச். இன்னொன்று நம்பிக்கை, குறைவான நம்பிக்கை. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, Jesus வை சின்ன வயதிலேருந்து பார்த்தாங்க, அதனால் அவர் மேலே நம்பிக்கை கொள்ள முடியல. இவருக்கு உண்மையிலே கடவுள் இவர் தான் அனுப்புனாரா அப்படின்னு அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. பல நேரங்களில் நம்ம அப்படி தான். இப்போ நான் ஒரு குருவானவராக இருக்கிறேன், என் ஊருக்கு போனால் பார்த்து தூரம் நின்னு ஏதோ ஃபாதர் நம்ம ஊருக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு குருவானவரை, வெளியிருந்து வரக்கூடிய ஒரு குருவானவரை பார்ப்பது போல் என்னை பார்க்க முடிகிறது அவர்களால் முடியவில்லை. காரணம், என்னை சின்ன வயதிலிருந்து தெரிந்திருக்கிறது, அவர்களுக்கு என் மீது நம்பிக்கை இருப்பதில்லை. ஆனால் அதுபோன்று தான் இது எல்லாருக்கும் நிகழக்கூடிய ஒன்று தான். ஆகவே அதுபோன்று ஒரு சில நேரங்களில் பேசுகிற அந்த ப்ரீச்சர்ஸாக இருக்கலாம், அல்லது சமூக தொண்டாற்றக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம், நேர்மை இல்லாத அரசை அவர்கள் சுட்டி காட்டுவார்கள், ஊழல் செய்கின்ற அரசை சுட்டி காட்டுவார்கள். இப்படி தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது, ஏன் நம்ம கோயிலில் கூட ப்ரீச் பண்ணுறோம், பிரசங்கம் வைக்கிறோம், அப்போ ஒரு சில உண்மைகள் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த மாதிரி செய்கிற தவறு, அது பங்கு பேரை சுட்டி காட்டுறதா இருக்கலாம், அல்ல தனி மனிதனை சுட்டி காட்டுறதா இருக்கலாம். தவறு என்றால் தவறு, திருச்சபையின் சட்டத்தின் அடிப்படையில், திருவையின் அடிப்படையில் தவறு என்றால் தவறு. அதை ஒரு குருவானவர் சுட்டி காட்டுகின்ற பொழுது அந்த உண்மையை பேசுவதற்கு இவர்கள் அனுமதிப்பதில்லை. அந்த சாமியார் மேலே கோவப்படுவாங்க, அல்ல அந்த மனிதர் மேலே கோவப்படுவாங்க. மனமாற்றத்திற்கு தங்களை உட்படுத்துவதற்கு பதிலாக யார் தங்களுடைய குறையை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்களுடைய சண்டை போட சொல்லுவது செய்வது.
இது போன்ற நிலையிலும் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்பது, அது நானாகவும் இருக்கலாம், நீங்களாகவும் இருக்கலாம். ஆக சிந்தித்து பார்ப்போம். நான் கடவுளுடைய அருள் எல்லார் மீதும் இறங்கும் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேனா? எந்த நிலையில் நான் இருக்கின்றேன்? சிந்தித்தவர்களாக இந்த நாளை முழுமையாக வாழ்வோம். இந்த நாளும் இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை என்பதை மறந்து விடாதீர்கள். இறைவனுடைய ஆட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் என்னுடைய வீட்டிலும் என்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய இல்லத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று இறைவனுடைய ஆட்சி உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.